வா வா, உன் மலையாள மந்திரத்தை நல்லா தெளிவாக சொல்லு.
ம்.
ம். ஏமாற்றப்படாது. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோமே. உன்னை என்ன பண்ண போகிறோம் நாங்கள்? நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீ தாங்கிறது நாங்கள் அப்போ தான் நம்ப முடியும். ஆமாங்க.
கேளு கேளு, கேள்வி தெளிவாக கேட்குற கேளு.
ஆ, உண்மையாக நீ தாங்கிறது உன் மந்திரத்தை சொன்னீங்கன்னா தான் நாங்கள் நம்ப முடியும். இல்லாட்டி நம்ப முடியாது.
நான் தாண்டா சக்கிலியே.
ஆ.
ம்.
சக்கிலியா ரைட்டு, Dress right,
சக்கிலியும் ரைட்டு. dress என்ன மஞ்சள் ட்ரெஸ்ஸு உண்மையா? ஆ.
கச்சனண்டா.
கச்சை.
கச்ச
கச்சன்னா வெள்ளை.
ம்.
ஆ.
காடா பீஸ்.
கச்சை கட்டுறதுனாக்கா நம்ம இந்த ஆடு வாங்கியில கருப்பசாமி வேஷம் போட்டு அந்த கச்சை கட்டினது கரெக்டு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
தலையில் என்ன இருந்துச்சு?
தலையில் என்ன இருந்துச்சு?
அதான் கேள்வி.
ஆ.
ம்.
ம்.
உன் தலையில் என்ன இருந்துச்சு?
உருமாவும்
ஆ.
ம்.
அடைய உருமா கணக்கும் குடுமி கணக்கும்
ஓரமாக இருந்துச்சு, ரைட்டு. ஆ.
போல உத்திராட்ச மாலையும்.
கழுத்தில் என்ன இருந்துச்சு? ருத்ராட்ச மாலையாக இருந்துச்சு அதில்?
எப்பா மண்டை ஓடுன்னு சொன்ன புரியலையா?
ஆ. மண்டோடா இருந்துச்சு அதில்?
ம்.
ம்.
மண்டவோட கழுத்தில் போட்டு மாட்டிக்கிட்டு தெரிஞ்ச? ஆ.
உங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு நான் தான் மண்டோட போடணும் போல இருக்குது இப்போ.
இல்லை.
எப்பா கழுத்தில் என்ன அப்படின்னு விளக்கம் கேட்குற.
ஆ. ம். ம்.
நான் என் மூணு கதையை கேட்காம விட மாட்டேன் விளக்குதே.
ம்.
ம்.
ஆட நாங்கள் கேட்டு என்ன பெரிய என்ன கோடீஸ்வரனா ஆக போகிறோம்?
ம்.
சொல்லிட்டு போவேன். இல்லை இந்த வியாபாரம் பண்ண போகிறோமா நாங்கள்?
இப்போ
ம்
ஆ.
கழுத்தில்
ம்.
ம்.
என் பவளம் கணக்கும்.
ஆ, பவளமாக போட்டிருந்த நீ?
எப்போ என் பவளம் கணக்கும் என் நூலோட கணக்குலேருந்து விளக்கத்துக்குடியாந்து.
ஆ. ஆ. சரி, இப்போ நீ பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஆள், எதுக்கு பவளத்துக்கு போன இன்னொரு ஆள்கிட்ட?
ம்.
ஆ.
அவனும் கூட தானே.
ஆ. அவன் யார்?
அவன் ஊசி பாசி.
ஆ. ஆ.
அட ஊசி பாசி கணக்கு விற்று வழிமுறை ஓட்டி பாதை சொல்லி கணக்குக்கு வந்தவன்.
ஆ. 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 சரி சரி, அவன் என்ன கழுத்தில் போட்டிருந்தேன்?
ம்.
ஆ.
அதுதான் பவளம்.
பவளம் மட்டுமா போட்டிருந்தேன்?
மாலை.
ஆ, என்ன மாலை?
துளசி மாலையும்.
ஆ, அதான் போட்டிருந்தேன்.
துளசி மாலையும் உத்திராட்ச மாலையும் கணக்கு போட்டு ஒருமைக்கு ஒடியாந்து கொக்கு குருவி கணக்கு பிடிச்சி வழிமுறை ஓட்டி பாதை சொல்லி கணக்குக்கு வந்தவன் சாமி சாமின்னு கணக்கு போட்டவன் விளக்கத்தை பிடிச்சி ஒருமைக்கு கட்டுப்பட்டு குறவொரு கணக்கு ஒடை கணக்கில் இருந்துருச்சு.
ம். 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 ஆ. ம். ம். ஆ. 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 ம். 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 ம்.
உரிமைக்கு புறப்பட்டு குறவன் வாச கணக்கில் கொடுத்த நிலை கணக்கெல்லாம் உரிமையில் கொண்டு வந்து என்னோட புள்ள பட்டவனோட வாச கணக்கில் கொண்டு வந்து உரிமைக்கு நீதி கருங்காலி கணக்குன்னு விளக்கம் கொடுத்தேன்னு சமயபுரம் நாட்டில் கணக்கு வாங்கி கொண்டு வந்து உள்ளே வச்சேன்.
ம். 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 ம்.
அத்தனை கணக்கு வழிமுறை ஓட்டி ஏற்றுக்காம தான் அதெல்லாம் வச்சு படைச்சதுனால தான் பங்கிட்ட காளியும் கணக்கும் உரிமைக்கு வரையில கணக்கு சப்பானி ஒதுங்குனே கணக்கெடுத்து ஓட்டி 3 கணக்கும் உள்ளே புந்து வேசக்கதை போட்டது விளக்கத்தை புடையில இங்கிருந்து கட்டுப்பட்டு இந்த கணக்கு பண்ணை கணக்கு பாத்தியத்திலிருந்து உரிமைக்கு ஓடி நான் ஊனி வச்ச புள்ள கணக்கு ஓட்டுனது.
ம். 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 ம்.
ஆதி காலத்துல காளி கணக்க பத்திராளி வாச கணக்குல கட்டுப்பட்டு கொடுத்த ஊனி வச்ச பாலை கொம்பு குடிக்க ஆபத்து வந்துருச்சு.
ம். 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 ம்.
கணக்கு கண்டெழுத சொல்லு, விளக்கத்தை ஓட்ட சொல்லுன்னு என் புள்ளைகிட்ட நான் பெத்த புள்ள கணக்குல ஓடி நம்ம பண்ணையில நம்ம ஊனி வச்ச குடியில ஆபத்து வந்துருச்சு, கண்டு தெரிஞ்சுக்க சொல்லியான்னு சொல்லி என் புள்ளைகிட்ட சொல்லி கணக்கு அனுப்பி இங்க கொண்டு வந்து கணக்கெடுத்து ஓட்ட 5 வருஷ காலம் கணக்கு வழங்கணும், வழிமுறை ஓட்டணும்.
ம். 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 ம்.
5 வருஷ காலம் கணக்குல உள்ள நுழையணும், பாத கணக்கு ஓட்டணும்.
ம். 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 ம்.
5 வருஷத்துக்கு முன்னையே என்னைக்கு இவனோட கணக்கு ஜாதக ஏட்ட முருகன் கணக்குல ஏட்ட பிரட்டனியோ அன்னைக்கே விட்ட விளக்கத்து குடியந்து ஒப்பிச்ச கணக்கு வழிமுறை ஓட்டி ஒதுங்க நாள் இருக்கு, வழிமுறை இருக்கு.
ம். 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 ம்.
அழகரும் சொக்கரும் மீனாட்சி கணக்கு ஆறேறி குளமேறி ஆத்துல குளிச்சு திரும்பும் காலம் கணக்கு அனுப்ப விளக்கந்தான் என்ன ஒப்பிச்சது வாத மலையாள.
ம். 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 ம்.